ஆ வணக்கம். இந்த புற்றுநோய்க்கு வந்து ரொம்ப எளிமையாக நம்ம வந்து குணப்படுத்தலாம். ஸ்டார்ச் தான் காரணம். இந்த ஸ்டார்ச் தான் கொழுப்பாக மாறி பல நோய்களுக்கு காரணமாக மாறுது. அப்போ வந்து அசைவத்துலேயும் ஸ்டார்ச் இருக்குது, சைவத்துலேயும் ஸ்டார்ச் இருக்குது. அசைவம் சாப்பிட்றவங்களுக்கு புற்றுநோய் வருது, சைவத்தில் சாப்பிட்றவங்களுக்கு புற்றுநோய் வருது. இப்போ நீங்கள் அப்போ ரெண்டுமே குற்றம் தான்.
ம்.
சைவம் சாப்பிட்றவங்களுக்கு சர்க்கரை நோய் வருது, அசைவம் சாப்பிட்றவங்களுக்கு சர்க்கரை நோய் வருது.
சரி.
இப்போ சைவம் சாப்பிட்றவங்கள வந்து நம்ம எப்படி குணப்படுத்தலாம்?
ம்.
மொ- மொத்தத்தில் ஸ்டார்ச் தான் கொழுப்பாக மாறி புற்றுநோயாக மாறுது.
ம்.
உங்களுக்கு புற்றுநோய், அவங்களுக்கு கா- காமாலை, அவங்களுக்கு கல்லீரல் நோய், இந்த மாதிரி ஐம்பத்தி ரெண்டு வகையான மேஜர் டிசீஸ் வரலாம்.
ம்.
ஆஹ் மறதி நோய், அல்சீமர் நோய், டயபெட்டிக்ஸு, நுரையீரல் தொற்று நோய், அப்புறம் நுரையீரல் நுரையீரல் தொற்று நோய், அப்புறம் வந்து கிரானிக் அப்ஸ்ட்ரக்ஷன் சொல்லுவாங்க, நீண்ட காலம் இருக்கிற பல நோய்கள். நுரையீரலேருந்து இதயத்துக்கு போகிறது, இதயத்துலேருந்து நுரையீரலுக்கு போகிறது, மறதி நோய், அஹ் கல்லீரல் வீக்கம், கணைய வீக்கம், இது எல்லாமே இந்த ஸ்டார்ச் பண்ணுற வேலை தான்.
ம்.
சரிங்களா?
ம்.
இப்போ இந்த புற்றுநோய் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆஹ் சாப்பாடை நிறுத்திடும், பசியை தாக்கத்தை கட்டுப்படுத்திடும், நாக்கு வந்து கஞ் மஞ்சளாக கருப்பாக மாறிடும். சரியா?
ம்.
இப்போ மலம் பாரு திடீர்னு போயிட்டே இருக்கும். அந்த ஸ்டார்ச் உள்ளே சேர்ந்து சேர்ந்து பெருங்குடல் கெட்டு போய் கிருமிகள் அதிகமாகி மலத்தை போயிட்டே இருக்கும்.
ம். ம்.
நீ உடனே என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் நாற்பத்தெட்டு மணி நேரம் நீரை மருந்து அருந்தி நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு எதுவும் நீங்கள் சாப்பிட தேவையில்லை.
ம். ம். ம்.
அப்போ என்னன்னா, அந்த ஏற்கனவே இருந்த உடம்பானது எல்லா விஷத்தையும் வந்து பெருங்குடல் வந்து தங்கிரும்.
ம்.
அந்த பெருங்குடலில் வந்து தங்கினதை வந்து நீங்கள் ஒரு கீரை சாப்பிட்டு, ஒரு கீரைன்னா ஒரு ஏதோ ஒரு கீரை, உங்களுக்கு எந்த கீரை பிடிக்குமோ நல்லா வணக்கி சிறிது அவல் போட்டு கலக்கி ஒரு நூற்றம்பது கிராம் இரநூறு கிராம் சாப்பிட்றணும். சாப்பிட்டு முடிச்சா அந்த வெடிக்கு போயிடும். ரெண்டாவது நாள் மூணாவது நாள் வந்து இந்த இந்த தாறுமாறாக போகிற அந்த வெடிக்கு போகிறது அப்படியே நின்றுடும்.
ம்.
ஏன்னா ஸ்டார்ச் தான் வந்து கிருமிகளை வந்து உற்பத்தி பண்ணும்.
ம்.
ரெண்டாவது வந்து இந்த மாதிரி இருக்கவனுக்கு ஹீமோகுளோபினே இருக்காது, ஆக்சிஜனே இருக்காது.
ம்.
மூணு வேளை ஆகாரம் திங்கிறவனுக்கு எது இருக்காது? ஆக்சிஜனே இருக்காது.
இருக்காது. ம்.
இதுதான் வந்து அந்த ஃபாஸ்டிங் அப்படிங்கிறாங்க. ஃபாஸ்டிங் கிரியேட்ஸ் த இம்யூனிட்டின்னு இப்போ கண்டுபிடிக்கிறாங்க.
ஓகே.
டாக்டர் ஓஸ்னோர் ஓஸ்ம் என்ன சொல்றாருன்னா, புற்றுநோய்க்காக ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு.
ம். ம்.
Fasting may be the best way to combat கேன்சர்னு சொல்றாரு.
ம்.
ஆஹ் புற்றுநோயை எதிர்ப்பதற்கு ஃபாஸ்டிங் வந்து சிறந்த முறைங்கிறாரு.
ம்.
ஃபாஸ்டிங் சரி, முடித்தல் எப்படிங்கிறத கேள்வி.
ம். ம்.
இப்போ முடிக்கிறப்ப கீரை வச்சு முடிக்கணும். அதனால இந்த புற்றுநோய் இருக்கிறவங்க என்ன பண்ணா, பு- புற்றுநோய் இருக்கிறவங்க, சக்கரை நோய் இருக்கிறவங்க, இந்த டாப் டென் டெட்லிஸ்ட் டிசீஸ்ன்னு சொல்லிட்டு உலக சுகாதாரம் சொல்லக்கூடிய அந்த பத்து நோய்களும் ரொம்ப கொடூர நோய்கள். அதெல்லாம் ரொம்ப சிம்பிளாக குணமாக்கலாம்.
ம். ம்.
அதுக்கு இதே வழிதான். நாற்பத்தெட்டு மணி நேரம் நீரை மருந்தா தான் இருந்தோம். ஒரு நாற்பது மணிக்கு மேலே அருந்தக்கூடாது.
ம்.
இந்நேரம் கொடிய நோயில மாட்டிக்கிட்டவங்க தான்.
ஒரு நாளைக்கு எத்தனை எவ்வளோ?
ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் லிட்டருக்கு மேலே தேவை இருக்காது.
ஓகே.
ஏன்னா உடம்பு வந்து லூப்ரிகேட்டாக மாறணும். இந்த மாதிரி கடுமையான நோய்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஜாயின்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் பசையே இருக்காது.
ஓகே. ம். ம்.
அப்போ water is a lubricating and cleaning agent. நல்லா புரிஞ்சுக்கணும்.
ம்.
Doctor according to the Doctor Arnold Ehret.
ம்.
எக்ரெட் தான் சூப்பர் பிரைன். அவர் தான் அடிக்கிறார். அவர் தான் ரேஷனல் ஃபாஸ்டிங் ஒன்று கண்டுபிடிக்கிறார்.
ம்.
அதை கண்டுபிடிச்சி வெங்கடேசுங்கிற விஞ்ஞானி என்னுடைய ஆசிரியர், சிவில் இன்ஜினியர் தான் அவர் டிசைன் பண்றாரு.
ம்.
டிசைன் பண்ணி தான் உணவில்லாமல் வாழும் கலைன்னு புத்தகத்தை வெளிக்கொண்டு வர்றாரு.
ம்.
அவர் டாக்டர் மகாலிங்கம், ஏபிடி மகாலிங்கம் தான் வெளியிடுறாரு. இது வந்து இருபத்தஞ்சு வருஷம் ஆகி போச்சு.
ம். அவங்களுக்கு சுகர் அளவு அதிகமாக இருக்குமா? அப்போ அதிகமாக இருந்துச்சுன்னா இந்த இதே போதுமா, இல்லை வேற எந்த இது எடுக்க தேவை?
ஆ, ஆ. இந்த மாதிரி இருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த சர்க்கரைங்கிற சர்க்கரை உணவு அதிகமாக இருக்கும், அவங்களுக்கு சர்க்கரை கம்மியாக இருக்கும்.
ஆ. ம்.
அப்போ வந்து இந்த ரத்தத்தினுடைய நேச்சுரல் டென்சிட்டின்னு சொல்லுவாங்க.
ம்.
இந்த இயற்கையான அடர்த்தி வந்து உணவினால் கொண்டு வரவே முடியாது.
ம்.
இயற்கையான நேச்சுரல் டென்சிட்டி சொல்லுவாங்க டாக்டர், எனக்கு சுகர் அதிகமாக போச்சு குறையும்பாங்க, குறைஞ்சு அதிகமாக போய் இது யாருனாலையும் ஒன்றும் பண்ண முடியாது.
ம், ம். ம். முடியாது.
அதுக்கு ஒரே வழி உள்தூய்மை தான். அந்த உள்தூய்மையை கண்டுபிடிச்சவர்கள் சித்தர்கள் தான்.
ம். ம், ம்.
திருமூலர் தான் உள்தூய்மை சொல்றாரு, பதஞ்சலி தான் உள்தூய்மை சொல்றாங்க.
ம்.
உலகத்துல எந்த சாமியார்களுக்கும் தெரியாது, இவங்களுக்கு தெரியும். இவங்க இந்த யோக சாதனை புரிந்தவங்க.
ம், ம்.
அது ஒரு சௌ சௌ சந்தோஷம் தபம் சுவாத் ஈஸ்வராயா அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
திருமூலர் வந்து தூய்மை அருளும் சுருக்கம் குறை சேவைன்னு சொல்லுவார். திருமூலரும் திருவள்ளுவரும் பதஞ்சலி ஆஹ் நந்தியம் பெருமாள்கிட்ட பாடம் படிச்சிருக்காங்க.
ம்.
நந்தியம் பெருமாள் கைலாய மலையில பாடம் நடத்தினாங்க. அப்ப இந்த குருகுல கல்வி அழிந்து போன காரணத்தினால தப்பு தப்பா தியானத்துல பூந்துட்டாங்க எல்லாருமே.
ம். மாறியாயிடுச்சு.
தியான நிலை நியமம் நியமம் பிரத்யேகரம் தாரணை தியானம்.
ம். ம்.
அப்ப தியானம்ங்கிறது ஏழாவது நிலைனா ஒன்னாம் நிலை ஏன் செய்யல, ரெண்டாம் நிலை ஏன் செய்யல, மூணு ஏன் செய்யல, நாலு அஞ்சு ஏன் செய்யல, எதுவுமே உங்களுக்கு தெரியாது இந்தியாவில் இருக்கிறவங்களுக்கு.
ம். ஏன் செய்யல? ம். ம். இல்ல. ம்.
ஆனா இடைவெளி ஆயிப்போச்சு. இப்ப தியானம்ங்கிறது ஏழாம் நிலை, அப்ப ஒன்னாம் நிலை என்ன, சமாதிக்கு எட்டாம் நிலை.
ம், ம். ம்.
அப்ப ஒன்னு ரெண்டு இல்லாம எப்படி போன நீ,
ஆ ஒன்று டு ஒன்று டு ஏழு தாண்டாம எப்படி அவங்க எட்டாம் நிலையை அடைஞ்சாங்க?
எப்படி போவ? தியானம் போக சொல்லி எந்த புத்தகத்தை கரெக்டா டைரக்டா ஏழாம் கிளாஸ் நேரடியாக போற சொல்ற அதிகாரம் யாருக்கு இருக்கு?
ஆ, ம். ம், ம்.
பையனை வந்து அந்த காலத்துல நாலாம் கிளாஸ்ல படிப்பான், நல்லா படிச்சேன்னு எட்டாம் கிளாஸ்ல போடுவாங்க.
ம்.
நீ பள்ளிக்கூடம் படிக்காம ஏழாம் கிளாஸ் எப்படி போக முடியும்?
ம், ம். போனீங்க. ம்.
அப்ப தப்பு நடந்து போச்சு. இது ஒண்ணும் பண்ண முடியாது.
ம், ம்.
இனிமேல் ஒழுங்கா என்ன பண்ணணும்னா உணவில்லாமல் வாழும் கலை புத்தகத்தை வாங்கி படிக்கணும்.
ம். ம்.
அது உலகத்துக்கு எல்லா மொழியிலும் மொழிபெயர்க்கணும், இதை பண்ணணும்.
ம். ம், ம், ம்.
அதனால இந்த புற்றுநோய்ங்கிறது குணப்படுத்த ரொம்ப ரொம்ப எளிமை.
ஓகே, ஓகே. நன்றிங்க, நன்றிங்க.
நன்றி நன்றி.